மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். சினிமாவில் நான் தொடருக்காக வெள்ளி விழா நாயகன் ஹாட்ரிக் வெற்றியாக கொடுத்துட்டு இருந்தார் மோகன் சார். அவருடைய படங்கள் எந்த படங்கள் எடுத்தாலும் லோ பட்ஜெட்டாக இருக்கட்டும், ஹை பட்ஜெட்டாக இருக்கட்டும், எடுத்த அத்தனை படங்களும் வெள்ளி விழா. படங்களில் இருக்கக்கூடிய பாடல்கள் அதற்கு மேலேங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி மறுபடியும் நம்மளுடைய தமிழ் மக்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு மறுபடியும் படம் நடிக்க வந்திருக்கிறாரு. மோகன் சார் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதில் அவ்வளவு உருக்கமாக நடிப்பார். அவருக்கு இன்னொரு பெயர் வந்து மைக் மோகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மைக்கை பிடிச்சிட்டாருன்னா அவரே பாடுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் நம்ம நினச்சிருப்போம். எஸ்பிபி சாரே ஒரு டைம் சொல்லியிருப்பார், என்னை விட நீ நல்லா பாடுற மோகன் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருப்பார். குரலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டு கிடச்சார், எஸ் என் சுரேந்தர், விஜய் சாரோட மாமா. அவருடைய வாய்ஸ் அப்படியே இவருக்கு ஆப்டாக இருக்கும். இன்னும் நிறைய நல்ல படங்கள் கொடுத்து தமிழ் மக்கள் மட்டும் இல்லாமல் உலக மக்கள் யாவரையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஹரா படத்தின் விமர்சனங்களை குறிப்பிட்டு என்னை பாராட்டியதுக்கு நன்றி. இப்போ மட்டும் இல்லை, கோகிலாலிருந்து இது வரைக்கும் எல்லா காலகட்டங்களிலும் என்னோட வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you. கடந்த ஏழாம் தேதி என்னுடைய படம் ஹரா உலகெங்கமும் ரிலீஸ் ஆகி நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. தியேட்டரில் ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா போயிட்டுருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. தியேட்டருக்காரங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ரொடியூசரும் ஹாப்பியாக இருக்காங்க. ப்ரொடியூசரும் டிஸ்ட்ரிபியூட்டரும் தியேட்டருக்காரங்க ஹாப்பியாக இருக்கிற காரணம் நீங்கள் தான். நீங்கள் எல்லாமே நான் இல்லை. நீங்கள் கொடுத்த ஆதரவு ஆசீர்வாதம் தான் இன்றைக்கி இந்த படம் நல்லா போயிட்டு இருக்கு முக்கிய காரணம். எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாமே நான் இல்லை. எப்போவுமே உங்கள் ஆதரவு வேணும். பை காட்ஸ் கிரேஸ் ஹரா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மிக்க மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் நன்றி.